அதுக்கு ஒரு பாடல் படிக்க போகிறோம். அந்த பாடல் வந்து வருவாய் தருணமிதுவே. தேவனாகிய கர்த்தர் நாட்களில் ஆண்டவர் எல்லா இடத்துலையும் சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டே இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, அது இன்னைக்கு வந்து எல்லா மக்களும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னு கேட்டால் ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறாரு. வரப்போறதுக்கு எல்லா மக்களும் ஆயத்தமாக இருக்கணும். அதனால தான் இந்த பாடல், எல்லா மக்களும் ஆயத்தமாக இருந்து ஆண்டவரை என்ன செய்யணும், அவர் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கிறிஸ்தவங்க வந்து ஏதோ பாடல் படிக்கிறாங்க என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று பார்க்காதீங்க. உங்கள் இருதயத்தை ஏசப்பாவுக்கு ஒப்பு கொடுங்க. சீக்கிரம் ஏசப்பா வர போகிறாங்க. அப்புறம் ஏசப்பா வந்துட்டு போன பிறகு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவார். அவருடைய பிள்ளைங்களை எல்லாத்தையும் அவருக்காக ஆயத்தம் பண்ண எல்லா பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்புறமா நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற மக்கள் ஆண்டவர் அறியாமல் வந்து ஏசப்பா அறிந்து அறியாத போல இருக்கிறவங்க, ஆண்டவரை அறிந்தும் பாவம் செய்கிறவங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறவங்க, கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்க தெரியாதவங்க, அவங்கெல்லாம் கைவிடப்படுவாங்க. அப்போ இந்த உலகம் உபத்திரம் நிறைந்த உலகம். அந்த உபத்திரம் நிறைந்த உலகத்துக்குள்ள அதுக்கு பிறகு மீட்டெடுக்கிறதுக்கு கிறிஸ்தவங்க இருக்க மாட்டாங்க. ஆண்டவருக்காக உண்மை உத்தமத்தோடு இருந்த பிள்ளைங்க, ஆண்டவர் பயந்து போகிற பிள்ளைங்க, கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்து பாவத்துக்கு விலகி போகிற எல்லா பிள்ளைகளையும் அப்படியே பிள்ளைகளை அவர் ஆண்டவர் எடுத்துக்கிடுவார். துணிகரமாய் நின்று பாவம் செய்கிறவங்க, ஆண்டவருக்கு எப்படி சாட்சியாக இருக்கணும்னு தெரியாதவங்க, அவங்களாம் கைவிடப்படுவாங்க. அதனால் நீங்கள் ஆண்டவருக்கு உங்கள் இருதயத்தை கொடுங்க. ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க. ஆண்டவர் வேதத்தை வாசிங்க. ஆண்டவரை பற்றி உங்களுக்கு நல்லா புரியும். வசனம் வாசிக்க வாசிக்க உங்களுக்கு பற்றி ஏசப்பா பற்றி நல்லா புரியும். அதை வச்சு தான் அந்த வசனம். ஆமென். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தான் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடோ மேல பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ, கட்டின வீடோ நிலம் பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ கொடை விட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மாயங்கெடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயங்கிடுமே. மரணமோதான் சந்திக்குமே, மறவாதே உன்னாண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமம் அல்லால். வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே. இரட்சகர் இயேசு வழியவரே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. தீராத பாவம் வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ. தீராத பாவம் வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ. கோரகுருசில் சுமந்து தீர்த்தார், காயங்களாலே குணமானார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பெரு ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் என்று எழுதிடுவார். வருவாய் வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அல்லேலூயா. வாங்க இயேசப்பாட்ட வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துக்குரிய காரியத்துக்கு வந்துச்சுன்னா எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஏசப்பா பிள்ளைங்களா இருந்தா பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும். ஆண்டவர் கரத்துல அடங்கி இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துல எவ்வளவு பாடம் படிக்கிறோமோ அந்த பாடங்கள் எல்லாம் கற்றுக் கொடுப்பார் ஆண்டவர். அதனால அடங்கி இருந்து தேவனுடைய பிள்ளைங்களாகி நம்ம ஆண்டவர் பயந்து நடந்து ஆண்டவர் பின்னால் நம்ம பயபக்தியா போனா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கர்த்தர் நம்மளை கூட்டிட்டு போயிடுவார். வேலை வரும்போது, வருகை வரும்போது, இல்லை நம்மளுக்கு மரண நேரம் போது கரெக்டா ஆண்டவர் பரலோகத்துக்குள்ள கூட்டி கொண்டு விட்டுருவாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க ஏசப்பா பயந்து நடங்க, ஏசப்பா கீழ்ப்படிஞ்சு நடங்க. கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிற பிள்ளைகள் மேல யாரும் கை வைக்க கூடாது. கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிற பிள்ளைகள் மேல யாரும் என்ன செய்யக்கூடாது, கை நீட்டி கூட பேசக்கூடாது. பைபிள் வசனம் போட்டிருக்கு. அதனால கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைங்களுக்கு விரோதமாக நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்யாம பயபக்தியோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.